எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும், மேடையில் முன்னால் திரை உலகுக்கு நாங்கள் எல்லாரும் அப்கமிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கள எல்லாரையுமே ஊக்க வச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற பத்திரிகை மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஐந்தாவது படம், ரிலீஸ் ஆகிற ஐந்தாவது படம். பன்றிக்கு நன்றி சொல்லியில் ஆரம்பித்து சீசா வரைக்கும் இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆனது. Thank you press and media. And ஒன்னே ஒன்று, நான் வந்து இந்த 4 படம் எனக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. 4 படமே நான் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது எனக்கு வந்து இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு. அது எல்லாமே ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயமா அமைஞ்சிச்சு. ஓகே, இந்த கதை வந்து இவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்குது, இந்த விஷயத்தில் இந்த இதில் கன்வே ஆகுதுன்னு. இந்த கதையும் நான் Naveedh பிரதர்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்கும் போது நான் அந்த எண்ணத்தில் தான் ஃபஸ்ட்டு உட்காந்தேன், எப்படி எந்த மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு. கேட்ட உடனே எனக்கு வந்து பிரதர் இதில் எப்படி பிரதர் நீங்கள் கன்வே பண்ணீங்க சொட்டை அப்படின்ற மேட்ரு, அந்த பால்ட்னஸ்ன்ற விஷயம் வந்து அது ஒரு எமோஷனலான விஷயம், அதை எப்படி கன்வே பண்ணுவீங்க, எனக்கு அதை கொஞ்சம் கன்வே ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவர் என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொன்னார், பிரதர் நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேர் இல்லை 3 பேர் பால்ட்னஸில் இருக்கிறவங்கக்கிட்ட போய் கொஞ்சம் நீங்கள் அவங்களோட கேட்டு பாருங்கள், அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள், யங் பால்ட்னஸ் இருக்காங்க, நான் பெரியவங்கள சொல்லலை சின்னவங்கள சொல்கிறேன், சின்ன வயசுலேயே முடி இழந்துட்டு யங் பால்னஸில் இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் பேசி பாருங்கன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி என்னோடய க்ளோஸ் கசின்ஸ் ஒருத்தன், இன்னொரு ஃப்ரெண்டு, 2 பேர்ட்டையுமே நான் போய் பேசினேன். எனக்கு அன்னைக்கு தான் வந்து அந்த பால்னஸோட உண்மையான வலி எனக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம காலங்களில் கல்யாணங்கள் வந்து நிறைய காரணத்துங்களுக்காக நின்றுட்டு நின்றுட்டு போச்சு. நிறையா ரீசன்ஸ்க்காக கல்யாணம் நிற்கும். பட் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பால்னஸும் ஒரு மெயின் காரணமாக போயிடுச்சு கல்யாணம் நிற்கிறதுக்கு. அது வந்து அவனோட வழியில் எனக்கு அது ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, இது வந்து இவ்வளோ இம்பேக்ட் கொடுக்குது, ப்ளஸ் நம்ம இருக்கிற சொசைட்டி வந்து அதை வந்து ரொம்ப அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறதோ கேலி பண்ணுறதோன்ற மாதிரி அந்த நிலைமைக்கு வந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸே கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே அந்த மாதிரி பண்ண, நானே அவனை பண்ணியிருக்கேன். அந்த நாள்லேருந்து இது வரைக்கும் அவனை அந்த வார்த்தை சொல்லி நான் கூப்பிட்றதே நிப்பாட்டினா அது என் லைஃப்பில் வந்து அது ஒரு பாயிண்டாகவே எடுத்துக்கிட்டேன். யாரையுமே பாடி ஷேமிங்கோ இல்லை ஏதோ ஒரு விளையாட்டுக்கு கூட சும்மா ஜாலி கூட பேசக்கூடாதுன்றதுல பாயிண்டில் எனக்கு அது ரொம்ப ஒரு ஆழமாக எனக்கு பதிஞ்சிச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து இந்த படத்தோட அந்த ஆழம் எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ என்னன்னா, அவன் ஏன் பால்னஸ் ஆனான்ற ஒரு ரீசன் இருக்குல்ல. அவன் பிறக்கும் போதெல்லாம் பால்னஸ் இல்லையே, அவன் பிறக்கும் போது சொட்டையா இல்லையே, அவன் வந்து சின்ன வயசுலலாம் சொட்டையா இல்லையே, அவன் ஏன் சொட்டையாகிறான்? அவன் வந்து அவங்க அப்பா அம்மாக்காக ஓடுறான், அவங்க அப்பா அம்மாவை சந்தோஷமாக்கணுன்றதுக்காக ஓடுறான், அவன் அண்ணன் தங்கச்சி நல்லபடியாக வளர்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக ஓடுறான். அவன் வாழ்க்கை ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி தான் அவனுக்கு அந்த எண்டில் அவனுக்கு கல்யாணம்னு வந்து நிற்கும் போது கடைசியில் வந்து பொண்ணு கிடைக்கல, பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து முடியலன்றாங்க. இப்படி இந்த ரீசன்ஸ்னால அவனோட கல்யாணங்கள் தள்ளி போகுது. ஸோ இது எல்லாமே அவன் காரணம் இல்லையே. சொட்டன்றது வந்து ஒரு நேச்சர் தான். அதை வந்து நம்ம ஒரு குறையா வந்து ஒருத்தன்ட்ட சொல்லி அதனால அவனுக்கு வந்து வாழ்க்கை ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில் அவனுக்கு முடி இல்லாமல் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர். ஸோ அந்த கனெக்ஷன் வந்து என்னன்னா, நம்ம வந்து சொசைட்டி வந்து அவனை ரொம்ப திணிக்கக்கூடாது, பால்னஸ்ல இருக்கவங்கள வந்து இப்படிதான் இப்படிதான்றது திணிக்கக்கூடாது, அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு யதார்த்தமாக அதை நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக அமையும். அதில் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அண்ட் the last, இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியே வரும்போது இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜோட பால்னஸை வந்து இப்படியும் ட்ரீட் பண்ணலாம். லவ் ஃபெயிலியர்ஸாக இருக்கட்டும், இல்லை பால்னஸ்னால வந்து அவாய்ட் பண்ணவங்களா இருக்க ஒரு எக்ஸாம்பிளாக இந்த படம் அமையும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஊக்கமாக இந்த படம் வந்து பால்னஸை வந்து நீங்கள் இந்த படத்தை பார்த்து திருப்பி பால்னஸை இப்படி நீங்கள் ட்ரீட் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் அர்த்தமாக இந்த படம் அமையும். அண்ட் அதுதான் அது அந்த ரீசன் தான் எனக்கு ஒரு உணர்வு கொடுத்து இந்த படத்தை பண்ண வச்சு. Thank you, thank you so much for Naveedh brother. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முக்கியமாக Sevikumar sir and cable Shankar sir, கல்லூரி வினோத் பிரதர் கெஸ்ட்டாக எங்கள் எல்லாரையும் ஹானர் பண்ணுறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
கொடுத்துரு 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 கொடுத்துரு
Thank you, thank you.
கொடுத்துரு கொடுத்துரு, நான் பார்த்துறேன். மற்ற கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருவோம்.
And அந்த விழாவோட நாயகன் ரஞ்சித் உன்னி பிரதர், இட்ஸ் நம்மளோட செகண்ட் படம், பருந்தாக குருதிக்கு அப்புறமா செகண்ட் படம் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
மற்ற கையெழுத்து கேட்டாங்கன்னா வாங்கி வச்சுக்க.
Thank you, thank you so much. And DOP Rice bro, thank you bro, thank you so much for your visuals, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் லைனாக அப்படியே சொல்லிடுறேன், கோபால் பிரதர், ஜிதேஷ் ப்ரோ, ஜிதேஷ் ப்ரோவோட நான் அடுத்தது எனக்கு சீசான்ற மூவி ஜிதேஷ் ப்ரோ அப்போ தான் எனக்கு நல்லா இன்ட்ரடியூஸ் ஆகி க்ளோஸ் ஆனோம். ஸோ இந்த மூவி அவர் விஷுவல்ஸ் பார்த்தோன்னே ப்ரோ நான் கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம பண்ணிக்கலாம், ட்ரெண்ட் மியூசிக்கில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ ட்ரெண்ட் மியூசிக்காக அவங்க தான் இதில் இன்வால்வ் ஆகி பண்ணி music ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. Thank you, thank you brother. And editor Sathish, என்னோட பன்றிக்கு நன்றி சொல்லி படத்தோட எடிட்ரு, எனக்கு அதுக்கப்புறமா இந்த படத்தோட எடிட்ரு. ஸோ அந்த படத்துக்கு எவ்வளோ நீங்கள் ரீச் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த படமும் அந்த அளவுக்கு விஷுவல்ஸில் எடிட்டிங்கில் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படமும் இந்த படமும் நல்லபடியாக நல்லா வரும்னு நாங்கள் நம்புகிறோம். So thank you, thank you bro, KP Raja bro, thank you bro, thank you KP Raja brother. From the ஸ்க்ராட்ச்லேருந்து எனக்கு வந்து பிரதர் பால்னஸ்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைலாக் டெலிவரிலேருந்து எல்லாமே எனக்கு வந்து அவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதை தான் ஓப்பனாக ஒத்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you, thank you brother. And Yuvaraj, இந்த படத்துக்கு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு associate director.
சொல்லுமா. ah
So thank you, thank you Yuvaraj. And co actors Varshini and Shalini, இவங்க கூட ஒர்க் பண்ணதில் I'm so happy.
ah
Thank you both of உங்கள் ரெண்டு பேர் கூடயும் செப்பரேட் செப்பரேட்டான ஷெட்யூலில் ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
சரி கிடையாது. திருப்பி இதை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்க, நான் பேசி அசல் தம்பி அமேசானில் பேசிட்டேன்னு சொல்லுங்க.
ஆ, இல்லை இல்லை, வருத்தம்லாம் படல. அண்ட் முக்கியமாக ரோபோ சங்கர் அண்ணன், ரொம்ப நன்றி. நான் உங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண ஃபஸ்ட் டைம் ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you so much.
அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க.
And Robo Shankar அண்ணன், KP Vinod brother, KPY Pugazh அண்ணன், இவங்க எல்லாரும் கூடயும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணல.
நீ மாற்றி கொடுத்தா
I'm so happy.
பொய் சொல்றாங்க, மாட்டேன்னு சொல்லிட்டு.
And Asla sister, thank you, thank you so much for your to அது உங்க கூட ஒரு கேமியோ சாங் பண்ணியிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் அது கோலுகப்பா சாங். அதில் எல்லாமே அவங்க கூட உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணல. I'm so happy. Riya, உங்களோட காலேஜில் அவங்கள தான் லவ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸில் தான் அவங்க கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்துச்சு. So thank you, thank you so much. And முக்கியமாக விதாகர் லிரிசிஸ்ட், அவர் கூட பரந்தாவது ஒரு குறி என்னோட முன்னாடி படம் அவர் தான் லிரிக்ஸ் எழுதியிருந்தார். So thank you bro, thank you so much. And Anand bro, thank you. Anand brother வந்து என்னை அண்ணன்னு கூப்பிடுவார். பட் எனக்கு வந்து கூச்சமாக இருக்கும் நீங்கள் அண்ணன்னு என்னை கூப்பிட்றது. ஸோ அது அவர் ஏஜ் என்னன்னு எனக்கும் தெரியாது. So thank you, thank you Anand bro for being உங்கள் கூட ஒர்க் பண்ணதில். Thank you one and all. பத்திரிகை மீடியா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you one and all for giving this opportunity. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லா கேமராவும் இப்போ என் பக்கம்தான் திரும்பி இருக்கும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா என்னுடைய வளர்ச்சியில் நிறைய நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், எல்லா திரைத்துறையை சார்ந்த எல்லா அன்பு தம்பிமார்களுக்கும், இந்த திரைப்படத்தினுடைய உழைப்பாளிகள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக வந்து இயக்குநருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா குண்டாக இருக்கவங்க எப்போவுமே குழந்த மாதிரின்னு சொல்லுவாங்க, இன்க்ளூடிங் ஃபார் மீ. அதையும் சொல்லிடுறேன், குழந்த மாதிரி தான் அது. ஆள் உருவம் தான் பெருசு, ஆனால் குழந்த மாதிரி அது இருக்கிற இடமே தெரியாது. அவ்வளோ அழகாக தம்பி ராஜா சொன்ன மாதிரி 18 நாளில் அந்த படத்தை முடித்தோம். இது உண்மையிலே வந்து என்னுடைய ஜாதிக்காரனுடைய படம். கண்ணு கிடச்சிருச்சா? என் ஜாதிக்காரி படம், நகைச்சுவை ஜாதிக்காரனுடைய படம், முழுக்க முழுக்க நகைச்சுவை தான். நீங்கள் வந்து ஒரு கேபிஒய் எபிசோடை எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களோ அது மாதிரி இந்த படத்தில் ஒட்டுமொத்த கேபிஒய்யும் வந்து இந்த படத்தில் பார்க்க போகிறீங்க. அதனால தான் இதுவரையும் வந்து நான் நிறைய நம்ம பத்திரிகையாளர் மீட்டிங்கும் சரி, இசை வெளியீட்டெல்லாம் நடத்திருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் இவ்வளோ தூரம் கைதட்டி ரசித்து சிரித்தது ரீசெண்டாக இந்த மேடை தான். ஏன்னா அதற்கு காரணம் இது வந்து ஒரு பலகுரல் மேடையாக மாறிடுச்சு. நீங்களே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உண்மையே எஸ்ஆர்னோ? Yeah, thank you. So அந்த மாதிரி எல்லா ஒட்டுமொத்த ரெண்டாவது நிறைய இசை வெளியீட்டு விழாவும் இப்போ நான் பார்க்கும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க. யங்ஸ்டர்ஸ் வரும்போதெல்லாம் வந்து அவங்களுக்கு பேச தெரியுமா, ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் பேசிட்டு போவாங்கன்னு நினச்சேன். பட் அந்த கவிஞர் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக அவ்வளவு அற்புதமான தமிழில் இந்த மாதிரி ஆட்கள் திரும்ப இப்போ இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது அது ரொம்ப வலிமையாக இருக்கும். உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. மேடையில் இருக்கக்கூடிய CV Kumar sir and Shankar அண்ணன் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் அவரும் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் பட்டாளம் தான். முதல்ல வந்து ஹீரோவை பற்றி சொல்லிடுறேன். 6 படங்கள் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ எப்போ தன்னுடைய இமேஜை உடச்சி வேறு மாதிரி ஒரு கெட்டப்பில் படத்தில் நடிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு மேடைக்கு ஒரு இத்தனை சபையில் அதே கெட்டப்பில் வந்து நான் உட்காரேன்னு சொல்லும்போது, இதுவும் என்னுடைய அப்பா உங்களுக்கு தெரியும், என்னுடைய ஆசான் துரோணாச்சாரியார், உலக நாயகன், விண்வெளி நாயகன் கமலஹாசன் சார் தான். 16 வயது நிலைய படத்தில் வந்து எப்படி கோமணத்தோடு நடித்தாரோ அவ்வளோ பெரிய ஸ்டார். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அவர் இதற்காக சிரத்தை எடுத்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மேக்கப் போட்டு அதே கெட்டப்பில் வந்து எல்லோரும் பார்க்கட்டும், நான் இந்த கெட்டப்பில் தான் நடிச்சிருக்கேன். ஏன் அவர் நார்மல் கெட்டப்பில் கூட வந்திருக்கலாம், ஆனால் இந்த கெட்டப்பில் தான் வந்திருக்கேன்னு சொல்லி வந்தார் பாருங்க. அதற்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் அவருக்கு. இது இந்த மேடையில் உங்களை மிகப்பெரிய மேடைக்கு நம் நிறைய மேடை கொண்டு போக போகுது. மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் தயாரிப்பாளர் KPY ராஜா, அன்பு தம்பி, அற்புதமான ஸ்கிரிப்ட் ரைட்டர், அற்புதமான வாய்ஸுக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ்லாம் பேசக்கூடியவர், அவருக்கும் நன்றி. அதே மாதிரி அன்பு தம்பி ஆனந்த், அப்படியே டிட்டோ கண்ணை மூடுனா என் தம்பி சிவகார்த்திகேயன் அப்படியே நேரில் கொண்டாந்துடலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு அன்பு செல்லம் கல்லூரி வினோத், எக்ஸ்ட்ரானரி ரைட்டர். கூடிய விரைவில் அவன் வந்து டைரக்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட நான் வந்து இன்னொரு 4-5 மாதம் கழித்து ஒரு நல்ல செய்தி ஒரு டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் பண்ண போகிறேன். அதில் வந்து KPY ராஜாவும் வினோத்தும் கூட இருப்பாங்க, என் கூட ஆனந்த் எல்லாருமே. அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருமே ஆளுக்கு ஒரு வாய்ஸ் பேசிட்டீங்க, அப்புறம் நான் ஒரு வாய்ஸ் பேசல என்ன இருக்கு, என்ன எப்படி போட்டு வராய் பாருங்க. இருந்தாலும் உங்களுக்கான ஒரு வாய்ஸ், அது என்னுடைய ஆசானுடைய வாய்ஸே தான். எந்த மாதிரியான ஒரு நல்ல விழாவில் நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம். இந்த மாதிரி இளைய சமுதாயம் இந்த திரை உலகத்திற்கு வருவதால் நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் நிறைய இளைய சமுதாயம் இந்த கலைத்துறைக்கு பணியை ஆற்ற வேண்டும். இது சொட்ட சொட்ட நனையவில்லை, கொட்ட கொட்ட நனைய வேண்டும் தியேட்டரில் அலைமலை மக்கள் அலையுடன் அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, I love you all.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில். ரொம்ப நாளைக்கு கனவு கண்ட ஒரு மேடை தான். 2021லேருந்து தான் எனக்கு நவீதோட பழக்கம், நிஷாந்த் மூலமாக. ஸோ அப்போலேருந்தே இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசிட்டு இருந்தோம். நிறைய அது ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிற டைமில் நிறைய விஷயங்களெல்லாம் நடந்துச்சு. லைக் என்னோட சிங்கிங் கெரியர்லாம் போயிட்டு இருந்துச்சு. So I was struggling to become a composer. So என்னோட பருந்தாகது ஒரு குருவி songs கேட்டு Naveed came to me with Nishanth. So he was very supportive. And இந்த படத்துக்கு அவங்க வந்து என்னை அழைக்க வச்சு ஸ்டோரியெல்லாம் சொல்லிட்டோம். So I told him it's very nice story, இது கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் இது அந்த ஒரு 2 hours ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும், அதுக்கு எனக்கு நல்ல ஒரு சாங் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ எப்போவுமே எல்லாருமே ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஓகே ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு. ஸோ அந்த டைமில் Naveedh ப்ரோ கிட்ட வந்து இந்த கோலுகப்பா சாங் நான் பண்ணி ஒரு நேசன் சாரை கூப்பிட்டு அவங்க அழகாக அதை எழுதி ஒரு பல்லவி ரெடி பண்ணி நான் அவங்களுக்கு அமுச்சு கொடுத்தேன். And he was saying that இல்லை ப்ரோ, எனக்கு எல்லாமே எல்லாருக்கிட்டையும் நான் பதில் சொல்ல முடியும், I am introducing very good டேலண்ட்னு சொல்லி. So I hope I kept that word for you bro.
எல்லாருக்கும் எல்லாம் கூல் டைரக்டர் கூல் டைரக்டர் சொல்லி எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா வந்து இவ்வளோ கூட்டம் வந்து பார்க்கணுன்னு ஆசை. இப்போ தான் ஃபஸ்ட்டு மேடை எனக்கு. இதுக்கு முன்னாடி எல்லா ஆடியோ லான்ச்சும் கூப்பிடுவாங்க, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவேன். இது வந்து Sotta Sotta Nanaiyuthu. ஆக்சுவலாக நாங்கள் வந்து படம் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் வந்து யார்க்கர்னு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அதுக்குண்டான ஃபண்டிங் எங்கள்கிட்ட இல்லை, எங்களோட ப்ரொடியூசர்ஸ் யாரும் இல்லை, கான்ட்ரவர்சி வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்தாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ ஒரு காமெடி படம் பண்ணலாம். அந்த காமெடி படம் வந்து எல்லாரும் பண்ணுறாங்க, புதுசாக என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணப்போ தான் நான் என் டீம்லாம் வந்து ஆட்லர் என்டர்டெயின்மெண்ட்டுன்றது எங்கள் டீம் தான். நாங்கள் வந்து பல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். படம் பண்ணணுன்னா பல பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ அதை வச்சு ஒரு படம் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ ஒரு காமெடி படம் பண்ணலான்னு முடிவு பண்ணுறப்போ மயிரா போச்சு ஏதாவது ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்றப்போ இது இந்த மாதிரி வந்து ஆகுன்றது எனக்கு நாங்கள் எதிர்பார்க்கல. இந்த படம் நாங்கள் பண்ணணும்னு நான் சார் கோபால்லாம் வந்து பேசும்போது எவ்வளோடா பட்ஜெட் நம்ம கையில் இருக்குது அப்படின்னு கேட்டால் இருக்குடா, ஆனால் வந்து எத்தனை நாள் ஷூட் பண்ண போகிறோன்றது எங்களுக்கு அப்போ பிளான் இல்லை. அப்போ நாங்கள் பிளான் பண்ணப்போ எங்கள்கிட்ட ஷூட்டிங்க்கு இருந்த அமௌண்ட் வந்து வெறும் 20 நாள் தான். 20 நாள் ஷூட் பண்ண முடியும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். இதை ரிலீஸ் எப்படி பண்ணோன்றது அடுத்து பார்த்துக்கலாம் டென்ஷனில். அந்த டென்ஷனை நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 சீன் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இந்த படத்தை நாங்கள் வந்து 17 18 நாளில் முடிச்சிருக்கோம். ஆனால் 18 நாளில் முடிச்சிருக்கோன்றது நீங்கள் படம் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியாது. இது என்னென்னா, நாங்கள் ஒரு டீமாக வந்து நாங்களும் இருக்கோம், எங்களாலையும் படம் பண்ண முடியும், யார் பேக்கப்பும் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு ரிட்டையர்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய் தான். அவர் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணும் போது எவ்வளோடா பணம் இருக்குன்னு கேட்டப்போ பணம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றப்ப இவரும் ப்ரொடியூசர் மாதிரி, சரி நீ ஒரு 10 நாள் எடுத்து காட்டு, அதுக்கப்புறம் நான் வேணால் காசு கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதனால் நான் என்ன ஆக்சுவலாக வந்து வேற ஒரு ஆக்டர் இந்த ஒரு ரோல் பண்ண வேண்டியிருந்தது. அவரோட டேட் இல்லை, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, டேட் இல்லைன்றதை விட பணம் இல்லை. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட். அப்போ வந்து நாங்கள், நீங்கள் இனிமேல் சாஸ்திரி இல்லை, நீங்கள் மேஸ்திரி இல்லை, நீங்கள் தான் ரவி சாஸ்திரின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவரையும் வந்து ஒரு ரோல் பண்ண வச்சு, அவர் ரோல் பண்ணால் காசு கொடுத்து தான் ஆகணும். அப்படி நாங்கள் ஒரு பிளாக்மெயில் பண்ணி அவர்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கி நாங்கள் வந்து இந்த படம் முடிச்சிருக்கோம். எங்கள் அம்மா அதுக்கப்புறம் நான் வந்து ஜுவல்ஸ்லாம் எங்கேயும் போடுறதில்ல, நீ வேணா என் ஜுவல்ஸையும் வச்சுக்கோ அப்படின்ட்டு ஜுவல்ஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ என்னன்னா, நான் கண்டிப்பாக ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். இந்த படத்துல எல்லாம் நான் வேற ஏதாவது தொழில் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றப்ப நாங்கள் படம் பண்ணி முடிச்சிட்டோம். எங்களோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து lights on media, Suresh Sundar, Venky, நீங்கள் வந்து படம் நல்லா பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எந்த அமௌண்ட்டும் எங்களுக்கு இப்போதைக்கு கொடுக்க வேணாம், ஆஃப்டர் பிஸ்னஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரொம்ப thanks. இந்த படத்தை வெளியிடுறதுக்கு வந்து ஜெனரஸ் என்டர்டெயின்மெண்ட் தானாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இவங்க வந்து படம் டீசர் சூப்பராக இருக்கு அப்படின்னாங்க. அப்படியா, வாங்க வாங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்களையும் பிடிச்சி உட்கார வச்சுட்டோம். அதுக்கப்புறம் சரி ஆடியோ யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னப்போ ஒருத்தர் வந்தார், ஜிதேஷ், மிஸ்டர் ஜிதேஷ், ரொம்ப thanks. Audio நான் வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு கதை மட்டும்தான் சொன்னேன். அப்போவே வந்து அவர் நான் பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டார். அதுக்கப்புறம் நிஷாந்த் ப்ரோ வந்து இந்த எப்படின்னா, மச்சான் எங்கே இருக்க, நான் படம் எடுக்க போகிறேன், நீ தான் ஹீரோ, அதான் அவர். அவர் வந்து நவீத் ப்ரோ என்ன கதை அப்படின்னாரு. கதை வந்து இதுக்கப்புறம் தான் ப்ரோ எழுதணும், நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் உங்களை வச்சு நாங்கள் யோசிச்சு ஒரு கதை எழுதுறோம் அப்படின்னப்போ இவர் வந்தார். அதுக்குள்ளே நாங்கள் லாக் பண்ணிட்டோம். Kpy Raja, Yuvaraj, ஆக்சுவலாக யுவராஜ் வேற படம் பண்ணிட்டார் டேரக்டரா, இருந்தாலும் நீங்கள் வந்து டேரக்டரில் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவரையும் இந்த படத்தில் கோ டேரக்டராக வேலை செஞ்சு இது நான் எதிர்பார்க்கல. அவர் வந்து இப்படி தான் வாண்டடாக எழுந்துச்சு நின்று அவர் பண்ணுவார். அதுக்கப்புறம் ராஜா, அப்புறம் யுவராஜ், அப்புறம் சதீஷ் எடிட்டர், எல்லாரும் நாங்கள் எழுதி வச்சிட்டோம், இவங்கெல்லாம் தான் பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் கதை யோசிச்சுக்கலாம் அப்படின்றது தான் நாங்கள் பிளானு. அது அந்த பிளான் இப்போ வெற்றி ஆயிடுச்சு. இந்த Sotta Sotta Nanaiyuthu வந்து என்ன படம், நீங்கள் சொட்டையை ஹர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சொட்டையை ஹர்ட் பண்ணல, ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருக்கோம். படம் கிளைமேக்ஸில் அவங்களோட கஷ்டத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். படத்தை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களால் என்ன எழுத முடியுமோ நல்லா எழுதுங்க. இதே கம்பெனி அடுத்து வேறு படங்கள் பண்ண போகிறோம். யுவராஜ், ராஜா இவங்களுக்கும் வந்து அடுத்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு யாரோட சொல்ல வாங்குறதுன்னு தெரில. உங்கள் ஒய்ஃப் வந்திருக்காங்களா ப்ரோ? இல்லை, அதுவும் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேடையில் வந்திருக்கிற எல்லாருக்குமே thanks. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சிவி சார், கேபிள் சார் எல்லாரும் வினோத்தனங்களாம் அவசியமே இல்லை. ரோபோ ஒன்றை வந்து சொல்லி தான் ஆகணும். ரோபோன் வந்து ஒரு 4 டேஸ் ஷூட்க்கு வந்தார். வந்துட்டு சாங் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் எதுவும் எனக்கு எந்த சார்ஜஸும் கொடுக்க வேணாம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து மெயினாக ஆட வச்சு அவரால் முடியல. அவர் ஒரு கட்டத்துக்கு போன, டேய் சும்மா சொன்னேன்டா, அதுக்குன்னு 12 டேக்காடா போவீங்க அப்படின்னு. அதில் ஒரு கோல்கப்பா ஸ்டெப்பில் வந்து கீழே குனிஞ்சி ஹீரோ என்ட்ரிக்கு அப்புறம் மேலே எந்திரிக்கணும். நான் ஆக்ஷன் சொல்லிட்டேன், எல்லா டான்ஸரும் எந்திரிச்சிட்டாங்க, எங்கே இவரை காணோம்? இவர் அதுக்கப்புறமேட்டு எந்திரிப்பார், கட் ஒன் மோர். அண்ணே thank you வந்து நீங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு. ஹீரோயின் ஷாலினி, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம், but you have a bright future. Varshini சொல்லவே வேணாம், வர்ஷினி அடுத்து ஒரு 3 படம் சைன் பண்ணிட்டாங்க, அவங்களும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க பெரிய டேரக்டர்ஸ் கூட. இந்த லிஸ்டில் நிஷாந்த், அதுக்கப்புறம் எடிட்டர் எல்லாம் எழுதுனதுக்கப்புறம் music டைரக்டர் அவர் எழுதணும். அவர் வந்து ப்ரோ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, 3 சாங் போட்டுருங்க, ஒரு லவ்வு, ஒரு சேடு, ஒரு ஜாலியாக ஒரு சாங் போடுங்க, நான் சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு என்னன்றது சொல்லிடுறேன் அப்படின்னோடனே இந்த சாங் 3 வருஷம் முன்னாடியே போட்டோம். அந்த சாங் வந்து அவர் எப்படின்னா, ப்ரோ நான் ஒரு சாங் அனுப்புகிறேன், நல்லா இல்லைன்னா திட்டக்கூடாது அப்படின்னு. இவரே அதை சொல்லிட்டு ஸ்டேஜில் வந்து கூல் டைரக்டரான். ஆனால் வந்து பாட்டு சூப்பராக இருக்குது. பாட்டு கோல்கப்பா I think million views போயிருக்கு. அடுத்து இன்னொரு சாங்கும் வரப்போகுது. லிரிசிஸ்ட் ரொம்ப thanks, நல்லா எழுதியிருக்கீங்க. அப்புறம் டிஓபி வந்து கடைசியாக வந்து சேர்ந்தார் மகத்துன்ற மாதிரி ஷூட்டிங்க்கு முன்னாடி நாள் தான் வந்து நாங்கள் டிஓபியே, ஆக்சுவலாக வேற ஒரு டிஓபி இருந்தார், அவர் கொஞ்சம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்றப்போ அவர் நான் வந்து ரைஸ் நைட் ஒரு 2 மணிக்கு கூப்பிட்டு காலைல 6 மணிக்கு ஷூட்டு வந்துடுறோன்னு, நான் வந்துடுறேன் பாய் அப்படின்னு வந்துட்டான். வந்து ரெண்டு எல்லாம் லைட்மேன்லாம் வந்து சார் இது டிஓபி வராருன்னு சொன்னீங்க சார், அவர் இன்னும் வரல. ஏன்பா அவர் வந்து 2 மணி நேரம் ஆகுது, அவர் தான் டிஓபி. ஏன்னா ஒரு DO எடுத்துக்கிட்டு அவர் வந்து வந்துடுவார். ஸோ இந்த படத்தில் எங்கள் அப்பா கூட நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. Kavitha ma'am, Afsar, Malini ma'am, Yasmin ma'am, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அவ்வளோதானே, அவ்வளோதானே. ஆனந்த் பாண்டி ரொம்ப thanks. மிமிக்ரியெல்லாம் அவர் பண்ண சொன்னார், நான் பண்ண சொல்லல. நான் ஆனந்த் பாண்டி வந்து அவருமே வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க ப்ரோ, எங்கள்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் வந்து நடிச்சு கொடுப்பீங்களான்னப்போ இது வரைக்கும் அவர் பேமெண்ட் ஒரு ரூபா கூட வாங்கலை. டீசல் போடுங்கன்னாரு, போட்டுக்கோங்க ப்ரோ அப்படின்னு. ஸோ ப்ரோ கன்வின்ஸு, நீங்கள் முதல்ல நடித்து என்ன கன்வின்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கன்வின்ஸை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவரையும் நாங்கள் வந்து இன்ன வரைக்கும் அவர் ப்ரோ இப்போ வந்த பெட்ரோல் செலவும் எங்கள்கிட்ட கேட்காதீங்க. ஓகே ஓகே, எல்லாருக்கும் thank you. Priyanka அவங்க வந்து அவங்களும் வந்து நாங்கள் ஆக்சுவலாக என்னன்னா நாளைக்கு ஷூட் பண்ண போகிறோம்னா இன்னைக்கு ஈவினிங் டிசைட் பண்ணுவோம் எப்படி இதை மாற்றலாம், எப்படி பண்ணலாம். அதில் வந்து பிரியங்கா வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. I think I covered everything. Azhar, அடுத்து நாங்கள் அடுத்து இன்னொரு படம் செப்டம்பரில் இல்லை அக்டோபரில் அனௌன்ஸ் பண்ணுறோம். முதல்ல இந்த படத்தை ஆகஸ்ட் 22 தேட்டரில் வந்து பாருங்கள். படத்தை வெற்றியாக்குங்க. கண்டிப்பாக படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கலன்னா திட்டாதீங்க. Thank you Kavitha ma'am, thank you for introducing everyone lovely. Thank you, thank you, thank you, thank you.
ராஜேஷ்காண்டி ஒரு விழா எடுப்போம் விரைவில். இதுக்கும் எக்கோ போட்டியா? விழாவை வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். Thank you so much. Take care. Bye bye. Thank you. நன்றி.